எல்லாருக்கும் வணக்கம். நான் மக்களிசை பாடகர் senthilganesh. ஒரு சந்தோஷமான விஷயத்தோடு அவங்களெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இசையமைப்பாளர் ஜித் அவங்களுடைய இசையில், கவிஞர் விடிவெள்ளி அவங்களுடைய வரிகளில் ரொம்ப அழகான ஒரு பாடல், பூமியில் ஆள வந்த அப்படின்னு ஒரு சூப்பரான பாட்டு. அது இப்போ தான் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி முடித்தோம். அப்படியே எல்லாருடைய மனதையும் கவர்ற மாதிரி இருந்த அந்த பாடல். அந்த பாடலை நீங்கள் எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் பதிவிடுறோம். நீங்கள் எல்லாருமே கேளுங்க. பாட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு வித்தியாசமாக அப்படியே மனசை உருக்குற மாதிரியான ஒரு இசையை நம்ம ஜித் சார் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த பாட்டு. நானும் rajalakshmi இணைந்து இந்த பாடல் பாடியிருக்கோம். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் கேட்டு தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் பிறந்தநாளை கொண்டாடுற குழந்தை விபி சாத்விக் அவங்களுக்கும் சரி, கவினுக்கும் சரி, இந்த ரெண்டு குழந்தைங்களையும் நீங்கள் வாழ்த்தணும். அதே போல் இந்த பாடல் நிச்சயமாக எல்லா குழந்தைங்களுக்குமே ஒரு சமர்ப்பணமாக தான் இந்த பாடலை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நீங்கள் எல்லா தாய்மார்களும் பெரியோர்களும் நீங்கள் எல்லாருமே இந்த பாடலை கேட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த வாழ்த்து பாடல் சமர்ப்பணமாகட்டும்னு எங்கள் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்திக்கிறோம். எல்லாரும் அவசியம் கேளுங்க. நன்றி.
பூமியில ஆள வந்த பூரண சந்திரனே, வானமேனும் தொட்டிலிலே ஆடிடும் சூரியனே.
பூமியில ஆள வந்த பூரண சந்திரனே, வானமெனும் தொட்டிலிலே ஆடிடும் சூரியனே, நீ சிரிச்சா நெஞ்சுக்குள்ள பூ முளைக்கும், நீ அணைச்சா தேகமெங்கும் தேன் சுரக்கும். பூமியில ஆள வந்த பூரண சந்திரனே, வானமெனும் தொட்டிலிலே ஆடிடும் சூரியனே. செக்க செவந்த வானம் போல சொக்கும் அழகேவா, பக்கம் வந்து மனச பறிக்கும் பச்சை தமிழேவா. செக்க செவந்த வானம் போல சொக்கும் அழகேவா, பக்கம் வந்து மனச பறிக்கும் பச்சை தமிழேவா. ஊட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ளும் கட்டு கரும்பேவா, பிச்சு பிச்சு பேசும் அழகில் பித்தாய் வா, பூமியில ஆள வந்த பூரண சந்திரனே, வானமெனும் தொட்டிலிலே ஆடிடும் சூரியனே. தத்தி தத்தி தவழும் நதிய தங்கச்சி மிழேவா, பொத்தி பொத்தி நடக்கும் அழகில் நித்தம் பிறந்தேன் நான். தத்தி தத்தி தவழும் நதிய தங்கச்சி மிழேவா, பொத்தி பொத்தி நடக்கும் அழகில் நித்தம் பிறந்தேன் நான். காற்றை கொஞ்சம் கையில் உருட்டி பந்தாய் தரட்டுமா, நேற்றை கொஞ்சம் கட்டி இழுத்து முன்னே விடட்டுமா. பூமியில ஆள வந்த பூரண சந்திரனே, வானமெனும் தொட்டிலிலே ஆடிடும் சூரியனே. நீ சிரிச்சா நெஞ்சுக்குள்ள பூ முளைக்கும், நீ அணைச்சா தேகமெங்கும் தேன் சுரக்கும். பூமியில ஆள வந்த பூரண சந்திரனே, வானமெனும் தொட்டிலிலே ஆடிடும் சூரியனே.